இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்கள், இந்த அற்புதமான தருணத்தில் ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கின்றது. நாம் கடந்த 4 மாதங்களாக கேப்டன் அவர்களை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கின்றோம். அந்த வகையில் கேப்டனுடைய சமாதி, ஒரு மனிதன் இறந்ததற்கப்புறம் உலகப்புகழ் பெறுவார், உலகத்திற்கு சரித்திரத்தை படைப்பார் என்பதை முதன் முதலாக நம்முடைய AMIRTHAHARA சேனலில் உலக புகழ் பெறப்போகும் விஜயகாந்த் சமாதி, கேப்டன் விஜயகாந்தோட சமாதி என்று பதிவிட்டிருந்தோம் 2 மாதங்களுக்கு முன்னாடி. இப்பொழுது
நான் தான் முதன் முதலாக என்னுடைய யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய சமாதியை ஜீவ சமாதி என்று அழைத்தேன். அது வந்து ஒரு கோயிலாக பராமரிக்கப்பட வேண்டும் என்று அழைத்தேன். இன்றைக்கு நீங்கள் கூகுள் மேப்பில் போய் தேடி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் டெம்பிள், விஜயகாந்த் டெம்பிள். எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு அமைப்பு விஜயகாந்த் கிடைத்திருக்கின்றது.
விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்கப்புறம் கிட்டத்தட்ட 125 நாட்கள் ஒரு நினைவிடத்தில் தொடர்ந்து அன்னதானம் வழங்கி, தொடர்ந்து நல்ல காரியங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் மக்கள் வந்து அந்த நினைவிடத்தை தரிசனம் செய்திருக்கின்றார்கள். அது கோயிலாக மதிக்கின்றார்கள், மக்கள் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். ஒரு மாமனிதன் மாமன்னன் மறைந்ததற்கப்புறம் மகத்தான கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிறுவனம் உலக சாதனையாளர், உலக சாதனை நிகழ்த்திய நினைவிடம் என்ற ஒரு அற்புதமான பரிசை வந்து கேப்டன் அவர்கள் துணையாருக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே,
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பில் உலக சாதனை விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதை விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லோரும் கொண்டாடி தீர்க்கின்றார்கள், அவருடைய தொண்டர்கள் எல்லோரும் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். AMIRTHAHARA சேனலும் தொடர்ந்து மகிழ்ச்சியோடு ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே, இந்த நிகழ்வை கணித்து முதன் முதலாக நாம் வந்து கேப்டன் கோயில் உலக சாதனை பெறப்போகின்றது, உலக புகழ் பெறப்போகின்றது, அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கிறது என்பதை கணித்து சொல்லியிருந்தோம். அது நடந்து கொண்டு இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் எல்லாமே நாம் சொன்ன எல்லா விஷயங்களும் கேப்டன் அவர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை கண்டு மகிழ்வீர்கள் நண்பர்களே. இன்னும் பத்மபூஷன் இன்னும் உயர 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 கேப்டன் அவர்கள் பரப்பார்கள். தமிழ்நாட்டு சரித்திரத்திலே எம்ஜிஆர் ஒருவருக்குத்தான் இறந்ததற்கப்புறம் கிட்டத்தட்ட இன்னமும் அவர் எம்ஜிஆர் பெயரை சொன்னால் உலகம் முழுவதும், ஊர் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் ஓட்டு கிடைக்கின்றது. உலக நாடுகள் கடந்தும் அவருக்கு வந்து ரசிகர்கள் இருக்கின்றார்கள். எம்ஜிஆர் மறைந்த எத்தனையோ ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய புகழ் மங்காமல் இருக்கின்றது. அதற்கப்புறம் ஒரு உலகத் தலைவன், உன்னத தலைவன், தர்மத்தின் தலைவன் பத்மபூஷன் விஜயகாந்துக்கு மட்டுமே இந்த ஒரு புகழ் கிடைக்கும் என்பதை நான் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் கர்ணவல்லர், அன்னதான பிரபு அவர்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு இந்த இப்போது அடைந்திருக்க புகழ், அவர் மரணத்துக்கு அப்புறம் அடைந்திருக்க புகழ் கொஞ்ச நஞ்சமில்லை நண்பர்களே. இந்த 20-30 ஆண்டுகள் அவர் மறைந்த நாட்கள் ஆக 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 அவருடைய புகழ் ஏறு ஏறு என ஏறு என விண்ணை தொடும் அளவுக்கு, அந்த ஏழு உலகத்தை தொடும் அளவுக்கு, சொர்க்கத்திலே காது விஜயகாந்துக்கு போய் காதில் கேட்கும் அளவுக்கு, கேப்டன் விஜயகாந்த் கேட்கும் அளவுக்கு அவர் புகழ் உலக புகழ் பெறப்போகின்றது நண்பர்களே. இதை கடந்த 4 மாதங்களாக நாம் AMIRTHAHARA channel தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவர்களுக்கு அந்த அற்புதமான விருதை விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கியிருப்பதை நினைத்து மகிழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம். தொடர்ந்து இது போன்று இன்னும் அற்புதமான உயர்ந்த விருதுகளையும் கேப்டன் பெறப்போகின்றார். வருகின்ற 8ஆம் தேதி பத்மபூஷன் விருதுகளையும் பெறப்போகின்றார். அந்த வகையில் எல்லா வகையிலும் எல்லா வளங்களையும் கேப்டன் நம்பியிருக்க அத்தனை தொண்டர்களும், அவரை விசுவாசிக்கும் அத்தனை விசுவாசிகளும், அவரை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களும் மகிழ்வார்கள் மகிழ்வார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்கள். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழ்க வளமுடன்.